கரும் டெய்லாவின் நிழல் உண்மையின் கண்ணாடியில் சிக்கியது. டெய்லா மிகுந்த கோபத்துடன் சிரித்துக்கொண்டே, உன்னால் தப்பிக்க முடியாது அர்ஜுன் என்று கூறுகிறாள். அர்ஜுன் அச்சத்துடன், இவள் முற்றிலும் வீழ்ந்து விட்டாளா? அல்லது இன்னும் ஆபத்து எதையோ காத்திருக்கிறதா? அவனின் பின்னால் சில்லென்று காற்று வீசுகிறது. அதோடு ஒரு மிரள வைக்கும் குரல், நீ நினைப்பதை விட இவள் சக்தி மிகப்பெரியது. இவள் இன்னும் முழுமையாக வீழ்ந்துவிடவில்லை. ஏதோ ஒரு நிழல் சுவரின் வழியே தெரிகிறது. அர்ஜுன் அதனை பார்த்து மந்திரக்கோலை வலுவாக பிடிக்கிறான். அர்ஜுன் பயத்தில் பின்னோக்கி நகர்கிறான். அர்ஜுன் பின்னால் ஒரு மந்திர புத்தக அலமாரி தானாக அசைந்து அர்ஜுனை நோக்கி வருகிறது. அர்ஜுன் அதை கவனமாக பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே அலமாரி தானாக திறந்து ஒரு கனமான பழைய புத்தகம் வெளியே பறந்து வந்து அர்ஜுனை நோக்கி கீழே இறங்குகிறது. புத்தகத்தின் பக்கங்கள் தானாக திரும்புகின்றன. அர்ஜுன் திகைத்து பார்த்து கொண்டிருக்கிறான். தீடிரென ஒரு பக்கம் நிறுத்தப்பட்டு அதன் மந்திர எழுத்துக்கள் ஒளியால் பிரகாசிக்கின்றன. அர்ஜுன் அந்த எழுத்துக்களை வாசிக்கிறான். அதில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது: இருளில் ஒளி பிரகாசிக்கிறது, இருள் அதை வெல்லவில்லை. அவன் அதை கவனமாக பார்த்து வாசிக்கும் போதே அர்ஜுனின் காலடியில் இருந்து ஒரு இருண்ட புகை எழுகிறது. அது ஒரு கோடாலி வடிவத்தில் உருமாறி ஒரு கொடிய முகம் உருவாகிறது. நிழல் சூனியக்காரன், சிதைந்த மந்திர சக்தியால் உயிர்ப்பிக்கப்பட்டவன். அர்ஜுன், நீ என்னை தடுக்க முடியாது. ஒளியின் சக்தி இங்கே பலிக்காது. அர்ஜுன் பின்னடைகிறான். இவன் யார்? இவன் கரும் டெய்லா விட ஆபத்தானவனா? திடீரென அந்த நிழல் சூனியக்காரன் கை நீட்ட அர்ஜுனின் மேல் ஒரு கருமேகம். பழைய மந்திர எழுத்துக்கள் சுவரில் ஒளிர்கின்றன. மந்திர புத்தகம் தானாக மிதக்கிறது. அர்ஜுன் தன்னம்பிக்கையுடன் உறுதியாக மந்திரத்தை உச்சரிக்கிறான். இருளில் ஒளி பிரகாசிக்கிறது, இருள் அதை வெல்லவில்லை. அவன் மந்திரத்தை கூறுவதை தொடங்கும் போது ஒரு பிரம்மாண்டமான பொன்னொளி பறக்கிறது. அர்ஜுனின் மந்திரக்கோல் துல்லியமாக ஒளிர்கிறது. அது ஒரு ஒளிக்கீற்றை உருவாக்கி நிழல் சூனியக்காரன் கன்னத்தில் எரியும் மின்னலாய் தாக்குகிறது. நிழல் சூனியக்காரன் வலியில் கத்துகிறான். இவ்வளவு நாட்கள் என்னை யாரும் வென்றது கிடையாது. ஆனால் உன்னிடம் ஏதோ ஒன்று உள்ளது. அர்ஜுன் உறுதியுடன், நீங்கள் யாராக இருந்தாலும் நீர் எங்கள் உலகத்தை சூழ முடியாது. ஒரு பெரிய ஒளிக்கீற்று முழுவதும் பரவுகிறது. அந்த ஒளிக்கீற்று பரவி அர்ஜுனை சுற்றி பிரகாசிக்கின்றது. சூனியக்காரி டெய்லாவும் நிழல் சூனியக்காரனும் ஒளியில் மறைகிறார்கள். மிகுந்த அமைதல் உண்டாகிறது. அர்ஜுன் சிறிது நிம்மதி பெருமூச்சு விடுகிறான். அந்த இருண்ட புயல் பறந்து விடுகிறது. நிழல்களின் தடை செய்யப்பட்ட மந்திரம் அழிந்து போய்விட்டது. நண்பர்களே, அடுத்த எபிசோடில் அர்ஜுன் ஒரு புதிய ரகசிய அறைக்குள் சென்று அங்கு மறைந்திருக்கும் மர்மங்களை கண்டுபிடிக்கப் போகிறான்.